ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ரொம்ப நாளாகவே எனக்கு இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டு. ஆக்சுவலாக அது இன்றைக்கி தான் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன். முன்னாடியெல்லாம் யூடியூப் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. ஏன்னா அப்போல்லாம் நம்ம மோஸ்ட்லி பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ரேராக தான் வந்து இந்த மாதிரி ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் வந்து இருந்துச்சு. ஆண்ட்ராய்ட் ஃபோன் கூட சொல்ல முடியாது, ஆண்ட்ராய்டெலாம் இப்போ வந்தது தான். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த டச் மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? மேபி நம்ம சொல்லணுன்னா ஒரு 2011 அந்த பீரியட்லாம் டச் மொபைல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. அந்த 2010க்குள்ளாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து டச் மொபைல் வந்து இருக்காது. ஒன்லி வந்து இந்த மொபைல் தான், பட்டன் ஃபோன் தான். ஸோ அந்த டச் மொபைலே வச்சுருந்தாலும் டேட்டாஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்காது. ஸோ அது ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே வந்து அதிக எக்ஸ்பென்ஸ் ஆகும். ஸோ ரீசார்ஜ் பண்ணாலும் வந்து ஒரு 1 GB, அதாவது ஒரு மந்த்துக்கே வந்து 1 GB 2 GB அந்த மாதிரி தான் வந்து டேட்டா பேக் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு 2017 16 17 போல் அன்லிமிட்டடாக நம்மளுக்கு வந்து டேட்டாஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, முன்னாடியெல்லாம் யூடியூப்பில் போயிட்டு நம்ம சர்ச் பண்ணால் நமக்கு தேவையான கண்டென்ட் தான் அதிகமாக இருக்கும். இப்போ எஜுகேஷ்னல் கண்டென்ட் தேடுறோமா, எஜுகேஷ்னல் கண்டென்ட் வந்து நிறைய இருக்கும். நம்ம நிறைய சோர்ஸில் வந்து எடுத்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் குக்கிங் அப்படின்னு பார்த்தனாலும் அதுவுமே வந்து குக்கிங் மட்டும்தான் இருக்கும். அப்போல்லாம் நிறைய பேர் வந்து அந்த முகத்தை காட்டியெல்லாம் யூடியூப் சேனல்ஸ் வந்து அதிகமாக இல்லை. ஸோ ரேர்லி கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். மற்ற இடத்துலலாம் கூட இருந்திருக்கலாம், மேபி அந்த அளவுக்கு வந்து இல்லை. ஸோ அந்தளவுக்கு பாப்புலர் இல்லை, ரீச் இல்லை. அப்போல்லாம் ஏர்னிங் நல்லா வந்துட்டு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் முன்னாடியெல்லாம் நம்ம யூடியூப் வச்சில்லாதால அதை பற்றி வந்து தெரியலை. அண்டு இப்போல்லாம் வந்து என்ன ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லா சேனலுமே மோஸ்ட்லி விலாக் தான் போடுறாங்க. ஸோ எல்லாருமே வந்து விலாக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து குக்கிங் சேனல் ஆகட்டும், இல்லை மற்ற என்டர்டெயின்மெண்ட் சேனல் எதுவாக இருந்தாலும் வந்து கப்புள் சேனல் மோஸ்ட்லி வந்து பார்த்தோன்னா விலாக் தான் வந்து போடுறாங்க. ஸோ அப்படி போடுறப்ப அவங்க அவங்க பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வச்சுக்காத மாதிரி இருக்குது. எல்லாத்தையுமே வந்து கண்டென்ட்டாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அது எப்படின்னா அந்த அந்த மொமெண்ட்டை வந்து அவங்க என்ஜாய் பண்ண மாட்றாங்க. அந்த மொமெண்ட்டில் கூட நம்ம வந்து வீடியோ எடுக்கணுமே, இப்போ ஒரு ஹோட்டல் போகிறாங்கன்னா அங்கேயும் வந்து வீடியோ எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்குறாங்க. அதே போல் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தாலும் வீடியோ கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ எடுத்து அதை விலாகாக வந்து போடுறாங்க. அது அவங்க மேலே மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பார்க்குற வியூவர்ஸுமே நீங்கள் வந்து அந்த விலாக் போடுங்க, இந்த விலாக் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவங்களுமே என்கரேஜ் பண்ணி கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து பாதி பேர் வந்து இதை லைக் பண்ணாலும் பாதி பேர் வந்து பிடிக்கல, ஹேட் பண்ணுறாங்க. இருந்தாலும் கப்புள் சேனல் அப்படின்னு பார்க்குறப்ப மோஸ்ட்லி விலாக்ஸ் வருது. ஸோ அவங்க ஏதாவது ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதில் வந்து கண்டென்ட்டே இல்லை ஆக்சுவலாக, சும்மா டெய்லி என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் வந்து போடுறாங்க, சும்மா பேசுகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து நல்ல வியூஸ் போகுது. மற்றபடி ப்ரொஃபஷ்னலாக சேனல் ஆரம்பிச்சிருக்க எஜுகேஷ்னல் சேனலோ இல்லை வந்து அவங்க ப்ரொஃபஷ்னலாக வந்து இப்போது ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க, அந்த பியூட்டி டிப்ஸை வந்து பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அதிகமான வியூஸ் போக மாட்டேங்குது.
வியூஸ் போகிறது எல்லாம் மோஸ்ட்லி பார்த்தோன்னா இப்போது கப்புள் சேனல் தான். ஸோ அந்த கப்புள் சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி, அதுக்கப்புறம் வந்து சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே தான் வந்து அவங்க லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து மீடியாவில் காமிச்சிடுறாங்க யூடியூப்பில். ஸோ அதனால் உங்களுக்கே தெரியும் நிறைய ஃபேமிலிஸ் வந்து பிரேக் டவுன் ஆகிருக்கு. ஏன்னா அது நல்லா போயிட்டே இருந்திருக்கும், திடீர்னு வந்து சம் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளமே வந்து யூடியூப்பில் அட்ரஸ் பண்ணுறாங்க. ஸோ அது என்னென்னா ஒரு 4 செவத்துக்குள்ளே நமக்குள்ளே பேசி முடிக்க வேண்டிய அந்த ப்ராப்ளம் வந்து இந்த யூடியூப்பில் போடுறதால அது நம்ம ஃபுல்லாக உலகம் முழுக்குமே வந்து பார்க்க முடிகிற அளவுக்கு வந்து பரவிடுது. ஸோ இந்த ஹேபிட் வந்து கண்டிப்பாக நல்லா இல்லைன்னு தான் வந்து சொல்லணும். நீங்கள் ஹாப்பியாக வந்து ஒரு விலாக் போடுறீங்க, அதெல்லாம் ஓகே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போது அவங்க எல்லாம் விலாக் போடுறப்ப அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த வீடு, அந்த கிச்சனு அவ்வளோ க்ளீனாக இருக்கும். அவங்க நிறைய பேர் பாத்ரூம் ரிலேட்டடாக கூட வந்து போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பர்ஃபெக்ட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அது எப்படி தான் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும்னு தெரில. ஒரு நாள் 2 நாள் நம்மளால் வந்து பண்ண முடியும். ஸோ எப்போவுமே வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்குள்ளே ஒரு டவுட்டு. நீங்கள் எல்லாருமே அவ்வளோ இப்போ சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க நம்ம வீட்டில் அப்படின்னா பொருள்லாம் எடுக்கிறாங்க, புக்கெலாம் எடுக்கிறாங்கன்னா அங்கங்கே வந்து போட்டுருவாங்க. எல்லா டைமுமே வந்து நம்ம எடுத்து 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 வச்சுட்டே இருக்க முடியாது. ஸோ காலையில் போடுறாங்க அப்படின்னா எப்படியாவது ஈவினிங் நைட்டு அந்த மாதிரி தான் வந்து நம்ம எடுத்து வைப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சேட்டெல்லாம் நடக்கும். பட் இருந்தாலும் இவங்கெல்லாம் போடுறப்ப அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. கிச்சன்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. இது எப்படி ஃபோட்டோ இவங்க விலாக் எடுக்கிறதுக்காகவே வந்து ரெடி பண்ணுவாங்களா? அண்ட் மார்னிங்லாம் வந்து விலாக் போடுறப்ப அது எல்லாமே காலையில் 8 மணி 8:30க்கெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கே நம்ம அவசர அவசரமாக எல்லா வேலையும் செய்ய வேண்டியது இருக்குது. ஆனால் அந்த விலாக்லேயுமே இவங்க அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பாங்க விலாக் போடுறவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இது வீடியோக்காக அவங்க அந்த மாதிரி ரெடியாக இருக்காங்களா, இல்லை எப்போவுமே அவங்க வீட்டில் அப்படி தான் இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா சான்ஸே இல்லைல்ல, அது வந்து தோணுது. ஸோ இந்த விலாக் க்ரியேட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி வியூஸ் அவங்களுக்கு தான் வந்து அதிகமான வியூஸ் போகுது. மற்ற சேனல் வந்து போடுறவங்களுக்குலாம் வியூஸ் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. முன்னாடியெல்லாம் நல்ல ஏர்னிங் இருந்தவங்க கூட இப்போ வந்து ஏர்னிங் பண்ண முடியறது கிடையாது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேண்டமிக் பீரியட் வந்துச்சு இல்லைங்களா, கொரோனா டைம். அப்போ தான் வந்து எல்லாருமே வீட்டில் இருக்கவே, ஆனால் நம்மளுக்கு டேட்டாஸ் எல்லாம் இருந்ததால் ஃபுல்லாக யூடியூப் சேனல் மாசாக வந்து அப்போ தான் ஓப்பன் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேயுமே வந்து செலிப்ரிட்டிஸ் எல்லாம் நிறைய ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த செலிப்ரிட்டிஸ் ஓப்பன் பண்ண அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய வியூஸ் போயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மற்ற நெட்ஒர்க்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, சன் டிவி, விஜய் டிவி, இந்த மாதிரி ஜீ தமிழ், இது எல்லாமே வந்து முன்னாடி யூடியூப்பில் அந்தளவுக்கு ஆக்டிவாக இருக்காது. ஆனால் இப்போ அந்த கொரோனா பீரியட்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து யூடியூப்பில் எல்லாத்தையும் வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் முன்னாடி பழைய சீரியல் எல்லாமே வந்து இப்போ அப்லோட் ஆகிட்டுருக்கு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம 90ஸில் நம்ம சின்ன வயசில் வீட்டில் உட்காந்து பார்த்த சீரியல் எல்லாம் இப்போ யூடியூப்பில் வந்து எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து கண்டென்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி சீரியல் பார்க்குறதுக்கு, மூவிஸ் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு டோட்டலாக யூடியூப் வந்து இப்போ வந்துருச்சு. அண்ட் எஜுகேஷ்னலி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டவுன். இன்ஃபர்மேஷன் சொல்கிற சேனல்ஸுமே வந்து ரொம்ப கம்மியான வியூஸ் தான் போகுது.
ஸோ இந்த ஹேபிட்டு இது நல்லதுக்குன்னு எடுத்துக்கிறதா இல்லை வந்து எப்படி எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியலை. ஸோ இதனால் அஃபெக்ட் ஆகிறவங்க, அதாவது மேலே இருக்கிறவன் மேலே இன்னும் மேலே மேலே வெளில வந்து போயிட்டுருக்காங்க, கீழே இருக்கவங்க அப்படியே கீழே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. செலிப்ரிட்டிஸ்லாம் எந்த கண்டென்ட்டுமே இல்லாமல் சும்மா அவங்க ஃபேமிலியை வச்சு போட்டாலே வந்து அவ்வளோ வியூஸ் வந்து போகும். நீங்கள் வேணால் எந்த செலிப்ரிட்டி சீரியல் ஆக்டர்ஸ் ஆகட்டும் இல்லை வந்து மூவி ஆக்டர்ஸ் ஆகட்டும், அவங்களாம் வந்து வீடியோஸ் போடுறாங்கன்னா ஒரு 1 ஹவர்க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியூஸ் போயிடும். 1K 2K 3K, sorry 1Kன்னு சொல்கிறேன் பாருங்கள் நான், 10K 20K அந்த மாதிரி வந்து வியூஸ் போயிடும் 1 ஹவர்க்குள்ளாரவே. ஸோ அவ்வளோ வியூஸ் வந்து போகும். அண்ட் இன்னும் நல்ல பெரிய பெரிய யூடியூபர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? So already 1 million followers, 1 million subscribers வச்சுருக்கவங்க, 2 மில்லியன் 3 மில்லியன் அந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து வியூஸ் போகும். அண்ட் இப்போ புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ இந்த இயர் இல்லை இன்றைக்கி இல்லை நேற்று அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண அந்த பிகினர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ரீச் வந்து இருக்க மாட்டுது. ஏன்னா டைமே இல்லை. இந்த சீரியல் அந்த சீரியல், அந்த ஆக்ட்ரஸ் பற்றி இந்த ஆக்ட்ரஸ் பற்றி இது எல்லாமே பார்க்குறதுக்கே வந்து டைம் சரியாக போயிடுது. அதுக்கப்புறம் புதுசாக எதாவது கண்டென்ட் எதாவது இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம் அப்படின்னாலும் அந்தளவுக்கு வந்து யாரும் பார்க்குறது கிடையாது. ஸோ யூடியூப்பில் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் ஏர்ன் பண்ணி நல்ல ஒரு லெவலுக்கு வந்து போயிருக்காங்க. அண்ட் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற கனவோடு இருந்து கண்டினியூஸாக வீடியோ போட்டாலும் அவங்களால ரீச் ஆக முடியாமலும் வந்து இருக்குது. ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இது ரெண்டுமே இருக்குது யூடியூப்பில். ஸோ நம்ம வந்து இதை வந்து ஆக்சுவலாக ஒரு சாதாரண மனுஷங்களாக நம்ம யூடியூப் வந்து ஒரு பேசிவ் இன்கம்மாக வச்சுக்கலாம். ஆனால் அதுதான் வந்து முழு நேர இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போது ஸ்டார்ட் பண்ணுற சேனல்லாம் வந்து வச்சுக்க முடியாது. அண்ட் நம்மளுடைய ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்டர்டாக ஒரு இன்கம் வர மாதிரி ஒரு ஜாபுக்கு கண்டிப்பாக வந்து போகணும். ஆல்ரெடி வளர்ந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க எந்த வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல வியூஸ் போகும். ஏன்னா அவங்க ரீச் ஆகிட்டாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு செட் ஆஃப் சப்ஸ்கிரைபருக்கு கூட அவங்க ரீச் ஆனதால் அவங்களோட வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வியூஸ் போகும். அவங்க தம்ப்நெயில் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக செட் பண்ணணும் அப்படின்லாம் வந்து கிடையாது. ஸோ எப்படியா இருந்தாலும் அவங்களோட வீடியோஸ் வந்து நல்ல வியூஸ் போயிடும். ஆனால் இப்போ ஆரம்பிக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அண்டு இப்போ எஜுகேஷ்னல் சேனல் அவங்களாம் வந்து உடனே ஜெயிச்சிட முடியாது. So it takes some time. அது 1 இயர் ஆகலாம், 2 இயர் ஆகலாம். ஆனால் விலாகு அந்த மாதிரியெல்லாம் வந்து போடுறவங்க அவங்களாம் வந்து ஓரளவுக்கு சீக்கிரமாக வந்து ரீச் ஆகிட முடியும் யூடியூப்பில். ஸோ என்டர்டெயின்மெண்ட் நீங்கள் பண்ண வரீங்களா, கண்டிப்பாக வந்து ரொம்ப வேகமாக ரீச் ஆகிடுவீங்க. மற்றபடி நீங்கள் எஜுகேஷ்னல் கண்டென்ட் அந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் கொண்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதுதான். ஸோ யூடியூப் தான் என்னோடய மெயின் சோர்ஸ் அப்படின்னு நான் நம்பி இறங்குறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது சாதாரண மனுஷங்களுக்கு. ஸோ எப்போவுமே நம்ம ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஜாப் வச்சுட்டு தான் யூடியூப் வேணால் ரன் பண்ணிக்கலாம்.
அது என்னுடைய கருத்து. ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப் ஆரம்பிக்கலாமா வேண்டாவா அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க, எப்படி ஆரம்பிக்கணும்லாம். ஸோ யூடியூப்பில் இந்த விஷயம் இருக்குது, உடனே ஏர்னிங் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ட் எதுக்கு மக்கள் வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேனல் ஆரம்பித்து உங்களோட சேனலை வந்து க்ரோ பண்ண வைக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு இன்கம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. Thank you.
அந்த அருவி போல் அன்பை தருவாளே, சின்ன அருவி போல் என்று சுடுவாளே, நீயும் தும்மிடி தும்மிடி.